அருமையாக அண்ணா வந்து பேசினார். ஆனால் இது வந்து கடைசியில் பார்க்கும்போது அந்த மெய்யழகன் படத்தில் வந்து அந்த அரவிந்த் சாமி யாருனே தெரியாமல் போயிட்டு இது வருவாங்க, அதே மாதிரி தான் கடைசியில் அது போச்சு. அதே மாதிரி வந்து அவர் இன்னைக்கு என்ன பேச போகிறானே தெரியாமல் அந்த இதை சொன்னேன். பட் அதில் இருக்கிற ஒரு கதையை தான் பேசினாங்க. கடைசியில் முடியும் போது எனக்கு கண்டிப்பாக அந்த மழையில் நனையாத குடை தான் தோணுச்சு. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு மழை வருதுன்னு சொல்லிட்டு வெளியே குடை எடுத்துகிட்டு போவோம். சில இடத்துல அது வந்து அது மழை தண்ணி விழாமல் அது நனையாமல் அந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பாலு வந்துட்டு அந்த கடைசியில் வந்து அந்த இடத்துல நின்றுச்சுல, அவன் திருடிட்டு போனானே, அதே மாதிரி தான் நினைக்கிறேன். அது வந்து அந்த கொடையில அந்த ஈரம் படாத இடம் தான் அவனோட மனசு அந்த இடம். ஏன்னா அவனுக்கு அங்கேயே நின்று போயிட்டு அதுக்கப்புறமா பேசியிருந்தா அவனுக்கு வந்துட்டு இவனோட வாழ்க்கையை தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அந்த நாவலில் வர ஒரு அந்த கதை வந்துட்டு அப்படி பார்க்கும்போது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஓகே, அந்த அந்த பெயர் வந்துட்டு நல்ல சரியான பெயராக தான் புத்தகத்தை வச்சுக்கிறாங்க அப்படி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து அப்படி தான். பல வருஷம் கழித்து நம்ம ஒரு நண்பனை மீட் பண்ண போனால் கடைசியில் அவனை எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல தான் அவனும் நிற்பான், நம்மளும் அங்கே தான் நிற்கிறோம். ஆனால் வந்து முடிஞ்ச அளவு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை அங்கேயே விட்டுறாமல் அவங்க கூட பயணித்து கடைசி வரைக்கும் வாழ்றது தான். ரொம்ப நன்றி.
சிறப்பு. அடுத்து கதை பேசிக்கிட்டே இருக்கிறோம், கலை இலக்கியம் பேசுகிறோம். கதை, கலை இலக்கியம் எல்லாமே எதுலேருந்து வருது? நம் வாழ்வின் அனுபவத்திலேருந்து வருது. தன் வாழ்வில் ஏற்பட்ட அனுபவங்களை வச்சு கதைகளை நம்ம உருவாக்குறோம். அது ஒவ்வொரு வடிவம் பெற்று வெவ்வேறு தளங்களை அடைகிறது. அதுபோல இன்னைக்கு நம்மளோட ஒரு தன் பெயரிலேயே கலையை கொண்டிருக்கும் கலைஞன் நாஸ் தன்னுடைய வாழ்வியல் அனுபவத்திலிருந்து ஒரு பகுதியை நம்மளோட பகிர்ந்துக்கிற ஆர்வமா இருக்காரு. அன்புடன் அழைக்கிறேன் அன்பு தம்பி கலைஞன் கம்.
அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் இந்த கூட்டத்தில் வந்துட்டு நிறைய புத்தகத்தில் இருக்கிற கதைகளை தான் நம்ம எல்லாருமே வாசிச்சு அதை வந்து இங்கே வந்து பேசியிருக்கிறீங்க. இன்றைக்கி வந்து எழுதப்படாத ஒரு கதை, இது கதைன்னு சொல்லலை, கதைன்னு சொன்னாலே கதை விட்றான் அந்த மாதிரி ஆயிரும். அப்படி இல்லை, ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவம், என்னோட பள்ளி பருவத்தில் நடந்தது. இது சுவாரஸ்யமாக இருக்குமான்னு தெரியல. சுவாரஸ்யமாக இருக்குன்னு நீங்களாம் நம்புனா கண்டிப்பாக இதை நான் வந்து என்னோட நிறைய வரலாற்று கதைகளை வந்து நான் புத்தகமாக போடுறதுக்கு ஆர்வம் எனக்கு வரும். ஓகே, என்னதுன்னா வந்து இது என்னோட 11th 12th அந்த காலத்தில் நடந்தது. எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஒரு கேங்கில் வந்து ஒரு 5 பேர் 6 பேர் எப்பவுமே ஃப்ரெண்டு எப்பவுமே ஒன்றா இருப்போம். எங்கே போனாலும் கூட வருவானுங்க. இன்றைக்கி நான் சமகாலத்தில் பார்த்துட்டு இருக்கிற உங்கள் இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு 4 பேரை பார்க்க தான் செய்கிறேன். அவங்க எப்போவுமே அந்த மாதிரி எப்போவுமே இருக்கணும். இந்த வாழ்த்தோடு நான் ஆரம்பிக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு ஸ்கூலில் 11th 12th பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க சனிக்கிழமை கண்டிப்பாக. ஆனால் வந்து யாரும் அதை படிக்கிறதுக்காக போக மாட்டோம். அந்த டைமில் வந்து நாங்கள் சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம் 4 நண்பர்கள். ஏன்னா எங்கேயுமே வந்து 11th 12th பொறுத்த வரைக்கும் சுற்றுலாவுக்கு வந்து அனுப்ப மாட்டாங்க. எங்கள் வீட்டில் யாரும் யார் வீட்டிலும் அனுப்ப மாட்டாங்க. நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் பேசிட்டு இருக்கும்போது ஒரு சுற்றுலா போகலாமான்னு சொல்லிட்டு 4 நண்பர்கள் தான் சும்மா பேசுகிறோம். அதில் வந்துட்டு சரி போகலாமே, எப்பவும் போகலாம், இன்றைக்கி மதியமே கிளம்பலாம். இது நடக்கிற காரியமான்னு கேட்டால் தெரில. ஆனால் இதை வந்து நாங்கள் நடத்தினோம். அதுதான் அந்த கதை. சரி எங்கே போகலாம் கேட்கும்போது அந்த காலத்தில் அந்த டைமில் வந்துட்டு கேரளாவில் வந்து வீகாலேண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க். சரின்னு சொல்லிட்டு நண்பர்கள் முடிவு எடுத்தாச்சு. அன்றைக்கி 12 மணிக்கு கிளாஸ் முடியுது, 2 மணிக்கு பஸ் ஏறணும் திருநெல்வேலிக்கு. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் எப்படி கேட்குறது பெர்மிஷன்? அப்பவுமே எல்லா கூட்டத்துலேயுமே ஒரு கல்லூரி மங்கன் மாதிரி ஒரு நண்பன் இருப்பான். அவன் வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் ஃபோன் அடிப்பேன் உங்கள் வீட்டுக்கு, ஆனால் வந்து அந்த டைமில் நீ கரெக்டாக அவன் பக்கத்தில் உங்கள் அம்மா பக்கத்தில் நீ இருந்துக்க, அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன உடனே அவன் எல்லா வீட்டுக்கும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஃபோன் அடிச்சுட்டு இந்த மாதிரி நாங்கள் ஸ்கூல்லேருந்து பேசுகிறோம், சுற்றுலா வந்து திடீர்னு அரேஞ்ச் பண்ணிக்கிறோம் அந்த 12th பசங்களுக்கு மட்டும். ஸோ அதனால் வந்து யாரெல்லாம் வராங்கன்னு எங்கள் வீட்டில் ஆர்வமாக கேட்கும்போது அவன் எல்லாம் ஸ்கூலில் சொன்னால் இந்த சார் வராங்க அந்த சார் வராங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லாமல் இல்லை இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் டூர்னால இவங்க ஃப்ரெண்டோட அப்பா வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் பேரை சொல்லிட்டான். அப்படின்னு சொல்லி 7 பேர் வீட்டில் திடீர்னு பார்த்தா 7 பேர் பள்ளி சுற்றுலா அது பேர், நாங்கள் கிளம்புறோம். இது வந்து பள்ளிக்கே தெரியாது, படிக்கிற பள்ளிக்கு. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா எப்போவுமே வந்து எங்கள் கிளாஸில் நல்லா ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன் இருப்பான். எங்கேயுமே அவன் வந்து எதுலேயுமே கலந்துக்க மாட்டான். 2 மணிக்கு எல்லாத்தையும் பஸ் ஸ்டாண்டு வர சொல்லியிருந்தோம். அவன் வருவான்னு எங்களுக்கு தெரியாது. அவன் தான் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே வந்து நின்றான். டேய் என்னடா அவ்வளோ அந்த டைம்ல டிஃப்ரெஸ் ஆகிக்கிறான் படிப்பில், எங்கேயாச்சும் வெளியே போகணும்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் 7 பேரும் கிளம்பி திருநெல்வேலி போனோம். திருநெல்வேலியில் போயிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து தேவையான பொருள்கள், அதாவது செயின், அந்த டைமில் செயினை போடுறது, அந்த ஸ்லீவ்லெஸ் வாங்குறது, அங்கே போய் குளிக்கிறதுக்கு எல்லாமே வாங்கிட்டு கேரளாவுக்கு ட்ரெயின் ஏறிட்டோம். இது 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 வரைக்குமே எங்கள் வீட்டில் தெரியுது வந்து பள்ளியில் வந்து கூட்டு போய்க்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஃபேமிலிலாம் போய்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து போயிட்டோம். போனால் அங்கே வந்து திருநெல்வேலிலேருந்து ஃபஸ்ட் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த மாதிரி கூட்டமாக நாங்கள் இத்தனை பேர் வரோம்னு சொன்னால் நமக்கு வந்து அதில் டிஸ்கவுண்ட் கிடைக்கும்னு. ஆனால் வந்துட்டு நாங்கள் 7 பேர் தான் போய்க்கிறோம், அங்கே 40 பேர் வந்தால் தான் டிஸ்கவுண்ட்டு. ஆனால் என் ஃப்ரெண்டு வந்துட்டு கிளம்பி போய் அந்த வீகாலாண்டோட ஆஃபீஸ் திருநெல்வேலியில் ஒன்று இருக்குது பாளையங்கோட்டையில், அங்கே போயிட்டு இந்த மாதிரி 40 பேர் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணுறாங்க, உங்கள் பேர் என்னது? அந்த டைமில் டக்குன்னு வந்து அவன் பேர் வந்து சேகு நூறுதீன். அவன் சேகு நூறுதீன் சைன் போட போனான். இல்லைடா நான் சொன்னோன்னே மன்மதன் போட்டு விட்டான். சரி ஏதோ ஒன்று போட்டாச்சு. நான் 40 பேர் வராங்கன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டரும் பண்ணியாச்சு. சண்டே மார்னிங் வீகாலாண்டில் நாங்கள் இருக்கணும். சனிக்கிழமை இங்கேருந்து கிளம்பி கேரளா போயிட்டோம். கேரளா போயிட்டு 7 பேரும் போயிட்டோம். அன்றைக்கி எங்கே தூங்கலாம் தெரியல. அங்கே அப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே அங்கே படுத்து பக்கத்தில் இருக்கிற பள்ளிவாசலில் வந்துட்டு அந்த கடன்கள்லாம் முடிச்சுட்டு அடுத்தது வந்து அந்த ட்ரிப்பு வந்து வீகாலாண்டுக்கு போகுது.
உங்களுக்கு வீகாலாண்டு போகிற வரைக்குமே அவன் அவ்வளோலாம் இருக்காது. ஆனால் வந்து ஊருக்கு வந்த உடனே தான் அந்த ஆக்சுவல் கதையே சொல்கிறேன். இப்போ வீகாலாண்டு போனோம். அங்கே போனால் அங்கே வந்து நான் என்னப்பா நீங்கள் கூட 40 பேர்னு சொன்னீங்க, யாரும் காணாம அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து என்ன பண்ணுன்னு தெரியல. ஆனால் வந்து அந்த டைமில் இன்னொரு ஸ்கூல்லேருந்து டூர் கொண்டு வந்தாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி 7 பேர் இருக்கிறோம், உங்கள் ஸ்கூல்னு சொல்லிருங்க, நாங்கள் வந்து உங்களோட வந்துடுறோம் உள்ள. ஏன்னா அந்த அந்த ஃபீ இந்த பேமெண்ட்டில் வந்து எங்களுக்கு வந்து இது டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அதுக்காக, ஏன்னா காசு கம்மியாக தான் இருக்குது. அவங்க வந்து எங்களை ஏற்றுக்கல. இல்லை இல்லை அப்படிலாம் பண்ண முடியாது, is illegal, அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, ஏதோ ஒன்று காசை திரட்டி நாங்களும் உள்ளே போயிட்டு அன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு என்ன ஆச்சுன்னா, ஓவர் என்ஜாய்மெண்ட்டில் அடுத்த நாள் திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகணும், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம் நைட்டு. என்ன பண்ணுன்னு தெரில. அடுத்த நாள் 12th நாங்கள் ஸ்கூலில் போகிறதா சொல்லி தான் போய்க்கிறோம். சரி ஒரு வழியாக அன்றைக்கி நைட்டு சாப்பிட்டோம், நல்லா ஃபுல் என்ஜாய் பண்ணோம் அன்றைக்கி. ஏன்னா ரொம்ப நாள் டூரே போகல, படிப்பு படிப்புன்னு கிடந்தனால 7 பேர் நல்லா என்ஜாய் பண்ணோம், அவ்வளோதான். அடுத்த நாள் காலையில் பஸ் எப்படி மிஸ் ஆகிட்டு காலைல வந்து அந்த டைம் படி பார்த்தீங்கன்னா காலைல 6 மணி ட்ரெயின் தான் இருக்குது. அதில் கிளம்பி நான் ஊருக்கு போகணும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 10-11 ஆயிரும். ஆனால் வந்துட்டு சரி அன்றைக்கி லீவு போட்டுடலாம் அப்படின்னு ஒரு மென்டாலிட்டியில் போனால் திருநெல்வேலியில் வந்து இறங்குறோம் 8 மணிக்கு. எங்கள் வீட்டிலேருந்து கால் வருது, எங்கே இருக்கிறேன்னு. நான் இந்த வந்துட்டு இருக்கிறோம்னு சொன்ன உடனே இப்போ தான் ஹெட் மாஸ்டர் கால் பண்ணாரு, நீ சீக்கிரம் வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த டோன்லேயே எங்கள் அம்மா டோன்லேயே தெரிஞ்சுட்டு ஏதோ ஒன்று சம்பவம் நடந்துக்குன்னு. அதுக்கப்புறமா சரி சரின்னு சொன்ன பார்த்தா எங்க என் வீட்டுக்கு மட்டும் போல இருக்கிற 7 பேர் வீட்டுக்கும் ஹெட் மாஸ்டரே கால் பண்ணிட்டாரு, இந்த 7 பேரை காணோன்னு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்போ 2 பேரும் அதோட பதட்டமே கிடையாது. அவனு வந்துட்டு என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படி ஒரு கேரக்டர். அப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு ஊருக்கும் வந்துட்டோம். ஒரு 10 மணிக்கு வந்தோடனே எங்கள் அம்மா வந்து நீ ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்ஸை சீக்கிரம் போட்டு கிளம்பு கிளம்பு. ஏன்னா எங்கள் அம்மா வந்துட்டு பேர் கெட்டு போயிடக்கூடாது பள்ளிவாசலில், சாரி ஸ்கூலில் வந்து பேர் கெட்டு போயிடக்கூடாது பையனுக்கு அப்படின்னு மென்டாலிட்டியில் எங்கள் அம்மா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டே நான் இழுத்துட்டு போயிட்டேன். ஏன்னா அவன் வரவே மாட்டான், அவன் என்ன வேணா நடக்குதுடா போடா ஹெட் மாஸ்டர் ஆகுது அதாவதுன்னு சொல்லிட்டு போயிடுவான். அவனே நான் பிடிச்சி இழுத்துட்டு போன உடனே அப்பா அவர் கேட்குறாரு, எங்கே போனீங்க சார்? இந்த மாதிரி இது போயிருந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி யார் யார் கூட போயிருந்தீங்கன்னு கேட்டார். நான் வந்துட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இல்லை யார் கூட வீட்டில் சொன்னேன்னு சொன்ன உடனே நான் இன்னொரு பையனை சொல்லிட்டேன், இல்லை இவங்களோட அப்பாவோட தான் போயிருந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அப்பாவா அந்த பையனை கூப்பிடுன்னு சொன்னா, அவனும் என் கூட படிக்கிற பையன் தான், அவங்க அப்பாவோட இவன் சொல்லனால அவன் அந்த பையனை கூட உடனே அவங்க அப்பா எங்கே இருக்கிறாரு? எங்கள் அப்பா துபாயில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன நீ போன்னு சொல்லிட்டு. ஆனால் அவரோட கிளாஸ் நடந்துட்டு இருக்குது. என்ன 1 hour எங்களுக்கு அவர் கண்டுக்கவே இல்லை. நாங்கள் வெளியே நிற்கிறோம் கிளாஸ்க்கு வெளியே, இந்த வந்திக்கிறானுங்கன்னு கூட கண்டுக்கல. 1 hour விட்டுட்டு தான் அப்புறம் பேசினாரு. பேசிட்டு எங்களுக்கு வந்து என்ன மாதிரி தண்டனை, அதாவது என்ன பனிஷ்மெண்ட் தர போறாருன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து அவ்வளோதான் இன்னைக்கு முடிஞ்சிட்டு ஒன்று நம்மளை போட்டு சாத்த போறாரு. அந்த காலத்துலலாம் அடிக்கலாம், இந்த காலத்துல கை வச்சாலே ரொம்ப டேஞ்சராகிடுது. அந்த காலத்துல அடிக்கணும், இன்னைக்கு அவ்வளோதான் சொல்லிட்டு நினச்சி போனால் அவர் வந்து சொல்றாரு, சரி நீங்கள் போயிட்டு வந்தீங்களா, அந்த சுற்றுலா பற்றி ஒரு கட்டுரை எழுதுங்க அப்படின்னு. இந்த சுற்றுலா கட்டுரையா? ஆமாம். எவ்வளோ செலவு பண்ணீங்க? 750 ரூபா. ஓ, 750, அந்த காலத்து அந்த டைமில் அது அது பெரிய அமௌண்ட் தான். 750 ரூபாவா? சரி, கூட 50 ரூபா, 800 ரூபா சேர்த்து நம்ம பள்ளியோட வளர்ச்சி நிதியாக கட்டிட்டு அந்த சுற்றுலாவை பற்றி கட்டுரை எழுதிட்டு நீ கிளாஸ் போங்கன்னு சொல்லி சிம்பிளாக கொடுத்துட்டு அது ஒரு சரியான அனுபவம். ஆனால் வந்து இன்னும் 2 பேர் நான் சொன்னேன் இல்லை, அவனு வரவே மாட்டானுங்க. அவனு மதியம் போல வந்தானுங்க பொறுமையாக. நாங்கள் 5 பேர் போயிட்டோம், பொறுமையாக 2 பேர் வந்தானுங்க. வந்த உடனே, ஓ நீங்கள் தானே அது, காலைல வரமாட்டீங்களா? ஏன்னா அவரோட அப்பா இன்னொரு பள்ளியில் ஒரு தாளாளர். அவனும் அந்த கெத்து அவன் மெயின்டைன் பண்ணுவானுங்க. அவனும் வந்துட்டு இல்லை எங்கள் தாத்தா வந்துட்டு இதான், உங்கள் தாத்தா யாரா வேணாலும் இருக்கட்டும், இந்த பள்ளியில் நான் தான் ஹெட் மாஸ்டரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்ததுக்கு 2 கட்டுரை எழுதி கொடுங்க, அதே ஃபைனை கட்டுங்கன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து எங்கள் அம்மா வந்துட்டு இந்த மாதிரி யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா யாரு ஏதும் ஃபுல்லாக விசாரிச்சுட்டு தான் அடுத்த நொடியே இது பண்ணுறது. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு அனுபவம் தான். அன்னைக்கு காலைல ஒரு பிளான் பண்ணோம், மதியம் அதை எக்ஸிட் பண்ண போயிட்டோம். ஸோ இப்படி தான் நம்மளோட ஒவ்வொரு காரியங்களுமே நடக்கிறது. நம்ம அதிகமான ஒரு பிளான் போட்டால் கண்டிப்பாக நடக்காது. ஸோ அன்னைக்கு என்ன நம்ம நினைக்கிறோமோ அது இது ஜஸ்ட் இன்னுமே என் மெமரியில் இருக்குதுன்னா அது ஒரு எனக்கு ஒரு அனுபவமாக இருந்துச்சு. இன்னைக்கும் அதை பற்றி நாங்கள் மீட் பண்ணால் பேசுவோம் அதை பற்றி. அன்னைக்கு எப்படிடா நம்ம போனோம், ஏன்னா அந்த டைமில் அவ்வளோ இந்த மாதிரி ஃபோனும் கிடையாது, யார்கிட்டையும் ஸ்மார்ட் ஃபோனே கிடையாது. ஆக்சுவலாக சொல்ல போனால் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் கிடையாது, டக்குன்னு யாருக்காச்சும் கால் பண்ணணும் அதெல்லாம் கிடையாதுல்ல. ஸோ அப்பவும் அந்த டைமில் வந்து ஒவ்வொரு இது நடந்தோம். ஆனால் இப்போ நான் சொல்லும்போது இன்னைக்கு வந்து இது கிரிஞ்சுன்னு சொல்லிடுவானுங்க. ஆனால் அந்த அனுபவம் அந்த லைஃப் டைம் வேறு யாருக்குமே கிடைக்காது. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையுமே வந்துட்டு ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கும். அதை வந்துட்டு இன்னைக்கு இதை வெளியே சொன்னால் இவங்க இப்படி நினச்சிருவாங்களான்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை எங்கேயுமே சொல்ல முடியாமல் போயிடும். அந்த நினைவுகளை திரும்ப நம்ம மனசில் கொண்டு வந்து அந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் போயிடும். ஸோ முடிஞ்ச அளவு உங்கள் அனுபவமாக இருந்தால் எல்லாத்திட்டையும் ஷேர் பண்ணுங்கள். அது மேபி அவங்களுக்கு வந்து அது அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்களோ அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் மனசுலேயே சொல்லும்போது அந்த டைமில் நீங்கள் ஒரு சந்தோஷப்படுவீங்க தெரியுமா, அதை வந்து யாராலும் விவரிக்கவே முடியாது. நன்றி, இந்த மாதிரி ஏதோ பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு அளிச்சதுக்கு.